ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் கிங் ஆஃப் வாரோட சாப்டர் 43 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, வர வரன்னு பேசுகிறதுக்குள்ள சாப்டருக்குள்ளே வந்துடலாம்.
சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோக்கு மேலே ஒரு பெரிய கல் ஒன்று விழுந்திருக்கும். அந்த ஒரு கல்லை நம்ம ஹீரோவும் அவன் பவர்ஸ் மூலியமாக அதை உடச்சி தள்ளிட்டு கெப்பா நின்றுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்துக்கின்ற மோயங் சியோங்கும், அடடா அந்த ஒரு மாஸ்டர் வெளியில் வந்துட்டானா அப்படி இந்த சைடு மோயங் ஜியும் இந்த இடமே அழியறதுக்குள்ளே நம்ம எல்லா பேரும் வெளியில் போய் ஆகணும். ஹீரோவும் இதெல்லாம் கேட்டுட்டு என்ன இந்த இடம் அழிய போதா?
மோயங் ஜியும் மோயங் குவாங்க பார்த்துட்டு, இப்போயே நம்ம இந்த இடத்த விட்டு வெளியில் போய் ஆகணும். இல்லை, நான் இந்த இடத்த விட்டு வர மாதிரி ஐடியா இல்லை. நான் இந்த இடத்துலையே செத்தாலும் பரவாயில்லை, நான் அந்த ஒரு பிச்சைக்காரனை கொல்லாமல் விட மாட்டேன்.
இதெல்லாம் கேட்டுக்கின்ற மோயங்ஜியும் ஆச்சரியத்தோட அவனோட அண்ணனை பார்த்துக்கிட்டு இருப்பான். அட பொடி பயலே, நீ என்ன சமாளிச்சிட முடியும்னு நினைக்கிறியா? இதை கேட்டுக்கின்ற மோயம் குவாங்கும் பயங்கர கோபத்தோட எந்திரிச்சு அவனோட பவர்ஸை ஃபுல்லாக வெளியில் விடுவான். இந்த இடத்துல உன்னோட வாயை கிழிக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லா கைதிகளையும் நான் கொல்லாமல் விட மாட்டேன்டா. இவனும் கைதிகளை கொல்லுவான்னு சொன்னதை கேட்ட ஹீரோவும் பக்கத்தில் வந்து ஒரு அடியை கொடுத்து ஆளை பறக்க விட்டுட்டு, நீ இந்த மாதிரி பவர்ஸை வச்சுட்டு அவங்கள கொல்ல போறியா? இவனும் வாங்கின அடிக்கு கிருகிருன்னு சுற்றி போய் ஒரு கல்லில் போய் மோதி ஆள் விழுந்துருவான். இவன் இப்படி அடி வாங்கி பறக்கிறத பார்த்துக்கிருந்த மோயங்ஜியும் பக்கத்தில் வந்துட்டு, இப்போதைக்கு நீ ஒன்றும் பண்ணாம இரு. அவனும் வாங்கின அடிக்கு இருமெல்லாம் விட்டுக்கிட்டு ஆள் உடம்பே ஹீரோவோட பவரால் அஃபெக்ட் ஆகிருக்கும். அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அவன் மூஞ்சி ஃபுல்லாக ஹீரோவோட பவர்ஸோட எலக்ட்ரிக் தான் உள்ளக்க இருக்குது. இப்படி ஒரு நிலமையில இவனால் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. மோயங்ஜியும் பிரதரை கையில் பிடிச்சிக்கிட்டு, ஏய் நீ கவலையப்படாத, நீ இப்போதைக்கு அசையாம இரு, நீ எதுவும் பண்ணாமல் இருந்தாதே உன் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு கவலையாக பேசிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் பக்கத்தில் வந்துட்டு, நீ என்ன கவலைப்படுறியா? மற்ற ஏழை மக்களுடைய உசுரை நீங்கள் எடுக்கும் போதே அப்போ கவலைப்படாத, இப்போ உன்னுடைய அண்ணன் இறந்து போக போகிறான்னு தெரிஞ்சவனையே ரொம்ப கவலைப்படுறிய. நீ ஏன்டா எங்கள் ஃபேமிலியோட மேட்ருக்குள்ளே வந்து இவ்வளோ குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்க? என்னது, நான் தலையிட்டேனா? நான் உங்கள் ஃபேமிலி கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலை, எந்த ஒரு விஷயத்துலையும் நான் தலையிடணும்னு நினைக்கவே இல்லை. நீங்கள் தான் என்னோட வழியில் ரொம்ப தலையிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதை கேட்டுக்கிந்த மோயம் ஜியம், அப்போனா உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு இங்கே வரணும்? எனக்கு இங்கே வரணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய பிரச்சனையில் உங்களுடைய கிராமமும் உங்கள் ஃபேமிலியும் கனெக்ட் ஆகிற மாதிரி 2 க்ளூ நான் கண்டுபிடிச்சேன். அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்தேன். என்னது 2 க்ளூ? அந்த 2 க்ளூவில் ஒன்று 10 வருஷத்துக்கு முன்னாடி யுவாங்கிலிருந்து வந்த ஒரு ஆள் எங்கள் கிராமத்துக்கு வந்தான். அந்த ஒரு ஆளை தான் நான் இங்கே தேடி வந்திருக்கேன். அதுக்கு இதுக்கு நான் இந்த இடத்துக்கு தேடி வந்தேன்னா, அதே 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் உங்களுடைய ஃபேமிலி இந்த ஒரு கிராமத்திலேயே அடைஞ்சு கிடந்தீங்க. இங்கே உள்ள எல்லா மக்களும் உங்களை அடிமையாக்க பார்த்தது. ஒருவேளை உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்காக இந்த ஒரு வேலையை பார்த்து கிடந்தீங்கன்னு சொல்லி நான் நினச்சேன். இது ஏன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் இடத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கும் போது தான் வெளியில் நிறையா மக்களை கடத்திக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் நான் தேடிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு குழந்தையும் பாட்டியும் காணாமல் போயிட்டாங்க. இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நீங்களான்னு சொல்லி நினச்சி தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஹீரோ பேசுனதை கேட்டுக்கிட்டு இருந்த பின்னாடி ஒரு கிழட்டு பையனும், என்னது ஒரு குழந்தையும் ஒரு பாட்டியுமா, அவங்கள காணாம சொல்லி தேடிக்கிட்டு இருக்கானா? இப்படி இந்த கிழட்டு பையன் யோசிக்கிறானா அப்போனா ஏற்கனவே பார்த்துருப்பான் போல், அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ போல் அந்த இடத்துக்கு நிறைய பாம்னா வந்து விழுகுது. அந்த பாம் எதுக்குன்னா இந்த இடத்த அழிக்கிறதுக்காக மோயிங் ஃபேமிலி தயாரித்து வச்சது போல். என்னடா மோயிங் ஃபேமிலி சேர்ந்தவங்க ஏற்கனவே உள்ளே இருக்காங்க, மோயிங் ஜியும் குவாங்கும், இவங்க எப்படி பாம்பு போடுவாங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். மோயிங் ஃபேமிலி ஹெட்டுக்கெலாம் அவங்க குழந்தெல்லாம் தேவையில்லை, இவனுக்கு தேவை வெற்றி தான். அதனால தான் குழந்தை கூட பார்க்காம இந்த இடத்தையும் இந்த இடத்துலையும் உள்ளவங்களையும் சேர்த்து மொத்தமாக போட்டு தள்ளுறதுக்கு ஆர்டர் பண்ணிட்டான் போல. மோயங் ஜி இதெல்லாம் பார்த்துட்டு என்ன அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டீங்க, நானும் பிரதரும் இந்த இடத்துல தான் இருக்கோம், என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பான். இந்த சைடு பிச்சைக்காரனும் என்னது இந்த இடத்த எதுக்கு அழிக்கணும்னு பார்க்குறாங்க, இந்த இடத்துக்கு ஏன் பாம்பு போடுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். மோயங்ஜியும் அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு முன்னாடி ஹீரோவை பார்த்துட்டு, நீ தான் உன்னுடைய பவரை நான் மறைச்சு வச்சு விளாட்டு காமிச்சுக்கிட்டு இருக்க, நீ தேவையில்லாமல் எங்கள் ஃபேமிலி கிட்ட வம்பிழுத்துட்ட, நீ இந்த இடத்துலையே செத்து போகிறையோ இல்லைனா இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகிறையோ, நீ அப்படி வெளியில் வந்துட்டா உன்னைய இந்த முறியில் எங்கே இருந்தாலும் தேடி வந்து உன்னைய பழி வாங்குவோம். ஹீரோவும் அவளை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பான். அவளும் அங்கேருந்து அவன் பிரதரை தூக்கிட்டு தப்பிச்சு போயிடுவான். இப்போ சுற்றி உள்ள எல்லா இடமும் பாமால வெடிக்குது. அந்த இடம் ஃபுல்லாக சுக்கு சுக்கா நொறுங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வெளியில் காட்டுறாங்க, அந்த மோயங் ஃபேமிலி ஹவுஸுக்கு பின்னாடி இருந்த அந்த ஒரு மலை சுற்றி வெடிச்சு சின்ன பின்னமாயிருது. அப்படியே ஒரு 15 நாள் கழிச்சு காட்டுறாங்க. இப்போ மோயங் ஃபேமிலி இடத்த தான் காட்டுவாங்க. அழிஞ்சு 15 நாள் கழிச்சு கூட அந்த ஒரு டஸ்ட்டுனா இன்னும் பறந்துக்கிட்டு இருக்கு. அப்போனா அந்த மலை எவ்வளோ பெரிய மலைன்னு பாருங்க. இதுலேருந்து ஹீரோ தப்பிச்சிருப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த மற்ற மக்கள் எப்படி தப்பிச்சிருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படியே மோயங் ஃபேமிலி வீட்டுக்குள்ளே மோயங் ஃபேமிலி ஹெட்டும் எப்படியோ தப்பிச்சிட்டான் போல. ஆனால் இவனுக்கு போன சாப்டர்ஸ்லேயே ஆர்ஐபின்னு சொல்லி போட்டாங்க. எப்படி உசுரோட தப்பிச்சு வந்தான்னு தெரியலை. இவனும் இந்த நேரம் வரைக்கும் நான் உனக்கு ஒரு மோசமான அப்பாவாக இருந்திருக்கேன். மோயம்ஜி, நீ வந்து வீணாக இறந்து போயிட்ட. இனிமேல உன்னுடைய அப்பா நான் சோகமாகவே இருக்க மாட்டேன். உன்னுடைய சாவு இந்த ஒரு மோயம் ஃபேமிலிக்கு தற்செயலாக நடந்தது தான். ஏன்னா இது என்னுடைய சின்ன ஒரு அடித்தளம் தான், இன்னும் நிறையா இருக்குது. அவனும் பையன் இருந்த சோகத்துலேயோ இல்லை என்னன்னே தெரில, அவன் பார்க்கவே கவலைப்படுற மாதிரி தெரில. அவனும் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இவன் தான் செத்துட்டான்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவனை. அவன் ஒரு நல்ல கேரக்டரு, செத்து போயிட்டானா உசுரோடா இருக்கான்னு தெரில, இவன் தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி, அப்பாவே சொல்கிறான், நான் நம்பி தான் ஆகணும். அப்பனா இவனும் சரக்கு அடிச்சுக்கிட்டு, நீ வந்து இறந்து போயிட்ட, இதை நான் அப்செட் பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரத்துலையே உன்னை நான் மறந்துடுவேன். நம்ம ஃபேமிலிக்கு இப்படி ஒரு பயங்கரமான இழப்பு நடந்ததை நான் கவலைப்படுறதுக்கு நேரமே இல்லை. முதல்ல டேரியோ கிராமத்தை சேர்ந்த இன்னும் மிச்சம் உள்ள மக்களை நான் கொல்லணும். நான் இந்த டேரி கிராமத்தை அழிக்கிறதோட முடிக்க மாட்டேன். இன்னும் அந்த 5 டிராகன் லீகை சேர்ந்த அவங்களையும் கொல்லாமல் விட மாட்டேன். ஆனால் நான் நிறையா இழந்துட்டேன் தான். நான் ஐடியா பண்ணி வச்சிருக்கிறத இன்னும் கொஞ்ச நாளில் பயன்படுத்த போகிறேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது. இவனும் இப்படி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ போல் இவனோட ஷோல்டர் வலிக்கும். இவனும் ஷோல்டரை பிடிச்சிக்கிட்டு அந்த பைத்தியக்கார சின்ன பையன், அவனை பற்றி, அவன் பெயர், அவன் என்ன பவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான், அது எதுவுமே எனக்கு நல்லாவே தெரியலை. அவன் இப்படி ஒரு பவரை யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இருந்திருப்பான்? அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒரு தற்காப்பு கலையை நான் இனி வரைக்கும் எங்கேயும் பார்த்ததே இல்லை. என்ன இவனை போயிட்டு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பொடி பையன் தானே செத்து போயிட்டான்ல அந்த குகைக்குள்ளேயே, அவனை பற்றி நான் எதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னமோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி கண்ணை திறந்து பார்ப்பான். பார்த்தா நம்ம ஹீரோ முன்னாடி வந்து நிற்பான்.
இவனும் ஆச்சரியத்தோட நீ எப்படி இந்த இடத்துல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவும், நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேனே
இப்படி சொல்கிறதோட இந்த ஒரு சாப்டர் முடிவடைகிறது. சரி, நெக்ஸ்ட் சாப்டரை அடுத்த வீடியோவில் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வீடியோவை போய் முடிச்சுக்கணும். பாய் காய்.